அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நமக்கு இன்று வந்திருக்கக்கூடிய தை மாதத்துடைய பௌர்ணமி நாள். எப்பயுமே பௌர்ணமி நாள பிரபஞ்சத்துடைய சக்தியானது ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்படி அந்த பிரபஞ்ச சக்தியும் இறை சக்தியும் நமக்கு எல்லாம் ஒன்றிணைந்து வரக்கூடிய ஒரு நாள், அதுவும் தை மாதத்துடைய கடைசி நாள். இப்படி எல்லா நாட்களையுமே நம்ம கேட்கின்ற அந்த கோரிக்கைகளானது நிச்சயமாக பிரபஞ்சம் நமக்கு நடத்தி கொடுக்குங்கிற ஒரு நம்பிக்கையில் நம்ம செய்ய போகின்ற அந்த வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக், அதாவது தண்ணீர் பரிகாரம். அதுவும் வெறும் தண்ணீர் கிடையாதுங்க, நம்ம தன ஆகர்ஷண பொருட்களை எல்லாம் சேர்த்து வச்சு நம்ம செய்ய போகின்ற இந்த தண்ணீர் பரிகாரமானது குடும்பத்தில் எப்படிப்பட்ட பணப்பிரச்சனைகளும் பண தடைகள் இது எல்லாத்தையும் உடச்சி நல்ல ஒரு வருமானம் பெருகுவதற்கு, நம்முடைய தலைமுறைக்கே எந்தவித பணப்பிரச்சனைகளும் இல்லாமல் இருப்பதற்கான சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தான். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். நமக்கு இந்த பரிகாரத்துக்கு நமக்கு என்ன தேவைன்னு கேட்டிங்கன்னா, ஒரே ஒரு டம்ளர் தண்ணி போதுங்க. இந்த தண்ணி வச்சு நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட பணப்பிரச்சனைகள், பணத்தடைகள் இது எல்லாத்தையுமே முழுசுமாக போக்கலாம். நமக்கு மட்டும் இல்லை, நம்முடைய குடும்பத்துக்கு, தலைமுறைக்கு எல்லாத்துக்குமே இது மாதிரியான முறையில், அதுவும் எளிமையான முறையில் நம்ம சின்ன சின்ன விஷயங்கள் செய்கிறப்ப கண்டிப்பாக அந்த பணப்பிரச்சனைகள், பணத்தட்டுப்பாடுகள் நிச்சயமாக இருக்காது. அதுவும் இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய இந்த பௌர்ணமி நாளில் நம்ம செய்யக்கூடிய இந்த ஒரு தாந்திரிக பரிகாரமானது இந்த பிரபஞ்ச சக்தியும் நம்முடைய இறை சக்தி நமக்கு எல்லாமே, நமக்கு அதுவும் இந்த தண்ணீருங்கிறது பஞ்சபூதத்துடைய சக்தி. அப்படி நமக்கு எல்லாமே சேர்ந்து வந்து நம்ம செய்கிறப்ப நமக்கு முழு பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். இதற்கு என்ன செய்யணும் அப்படின்னா, இது மாதிரி சுத்தமான கண்ணாடி டம்ளர் தான் இதுக்கு எடுத்துக்கணும். வேறு ஸ்டீல் டம்ளர் அது மாதிரி எடுக்கக்கூடாது. இல்லாட்டி செரமிக் பீங்கான் இருக்குது பார்த்தீங்களா, அது கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்படி இந்த மாதிரியான ஒரு கண்ணாடி டம்ளர் நீங்கள் எடுத்துக்கோங்க. சின்னதாக இருந்தால் கூட போதும். இதை வந்து உங்களுடைய வீட்டோட மொட்டை மாடி இல்லாட்டி பால்கனி, எங்கே பௌர்ணமி நிலவோட ஒளி தெரியுதோ அந்த இடத்துல பண்ணணும். ஃபஸ்ட்டு எடுக்க போகிற பொருள் கல்லுப்பு. கல்லுப்புங்கிறது எல்லாருக்குமே தெரியும், மகாலட்சுமியுடைய ஒரு அம்சம். நமக்கு குடும்பத்தில் நல்ல அதீத ஒரு பணவரவு, அந்த பணத்துக்கான தடைகள் இது எல்லாத்தையுமே இது வந்து போக்கும். அப்படிப்பட்ட கல்லுப்பை ஃபஸ்ட்டு இந்த தண்ணியில் நம்ம போட்டுக்கிறோம். இது போட்டு முடிச்சுட்டு அடுத்த மிக முக்கியமான ஒரு பொருள் நமக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லார் வீட்லேயும் பூஜை அறையில் இருக்கக்கூடிய கொஞ்சோண்டு, இங்கே பாருங்கள், கொஞ்சோண்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு நம்ம அந்த மஞ்சள் எடுத்துக்கணும். மஞ்சள்ங்கிறது நமக்கு மங்களகரமான ஒரு விஷயம். அதே மாதிரி கொஞ்சோண்டு இந்த பூஜைக்கு வைக்கிற அந்த நமக்கு ஒரு குங்குமம், ஒரு சிட்டிகை ஒரு குங்குமம் எடுத்துக்கிறோம். இது எல்லாமே நமக்கு தன ஆகர்ஷண பொருட்கள். நமக்கு வந்து குடும்பத்துக்கு பணவரவை ஏற்படுத்துறதுக்கு வந்து குடும்பத்தில் ஏதாச்சும் ஒரு தடைகள் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த தடைகளை முறியடிக்கிறதுக்கான ஒரு பரிகாரம் தான் பார்த்துட்ருக்கோம். இப்போ இது முடிச்சுட்டு நம்ம இதோடு கூட சேர்க்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சமாக இங்கே பாருங்கள், சின்னதான ஒரு சின்ன ஒரு பச்சை துண்டு எடுத்திருக்கேன். அதை நம்ம கையாலே வந்து இப்படி போட்டு நல்லா இப்படி நுணுக்கிட்டாலே கொஞ்சம் டக்குன்னு இப்படி உடஞ்சிரும். இப்படி இப்படி தூள் தூளாக பாருங்க, அங்கே போடுறோம் பார்த்தீங்களா, அப்படி தூள் தூளாக செய்யப்பட்ட கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம். அப்படி உங்ககிட்ட பச்சை கற்பூரம் இல்லை, எங்ககிட்ட இது மாதிரியான ஜவ்வாது பொடி தான் அம்மா இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் தாராளமாக நம்ம ஜவ்வாதோட பொடியும் சேர்த்துக்கலாம். ஜவ்வாது இல்லாட்டி இந்த பச்சை கற்பூரம் ரெண்டில் ஏதாச்சும் வந்து நம்ம சேர்த்துக்கணும்.
அடுத்த மிக முக்கியமான பொருள் பட்டை. இந்த பட்டை போடலாம், இல்லாட்டி உங்ககிட்ட இருக்க சுருள் பட்டை ஏதாச்சும் ஒரு பட்டை, சின்னதான ஒரு பட்டை துண்டு மட்டும் போட்டால் போதும். இது முடிச்சுட்டு நல்ல ஒரு பச்சை கலரில் இருக்கக்கூடிய நல்ல, நான் இங்கே பாருங்கள், பச்சையாக இருக்கக்கூடிய ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, இது எல்லாமே இந்த தண்ணியில் நம்ம போடுறோங்க. இது எல்லாமே நமக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய தன ஆகர்ஷண அந்த சக்தியை வந்து நமக்கு அதிகமாக்கி நமக்கு என்னன்னைக்குமே குடும்பத்தில் பண பிரச்சனைகளே எதுவுமே நமக்கு பணம் இல்லைங்கிற அளவுக்கு நம்முடைய குடும்பத்தில் என்றைக்குமே பணமானது நிரம்பி வழியும். அதே மாதிரி அடுத்து சேர்க்கக்கூடிய மிக முக்கியமான பொருள் என்னென்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாம் போட்டு முடிச்சுட்டு நமக்கு தேவைப்படுகிறது ஒரே ஒரு ரூபாய் நாணயம். இந்த ஒரு ரூபாய் நாணயத்தையுமே நீங்கள் இதுக்குள்ளே நம்ம போட்டுறோம். இவ்வளோதான். இந்த ஒரு தண்ணியானது நமக்கு நிச்சயமாக நீங்கள் வந்து இன்றைக்கி பௌர்ணமி அந்த மொட்டை மாடியிலேயோ பால்கனிலேயோ நீங்கள் அந்த பௌர்ணமி ஒளி எங்கே தெரியுதோ அந்த இடத்துல இந்த தண்ணியை வந்து நம்ம கீழேருந்து உங்கள் வீட்டில் கிச்சன்லேருந்து இது எல்லாமே கூட நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு கூட சுவாமி ரூமில் வச்சு ரெடி பண்ணிவிட்டு கூட நீங்கள் அங்கே போயிட்டு மொட்டை மாடியில் கொண்டு போய் வைக்கலாம். வச்சுட்டு இதை உங்களுடைய உள்ளங்கையில் வச்சுட்டு உங்கள் குடும்பத்துக்கு நல்லபடியான அதீத ஒரு பணவரவு கிடைக்கணும், பண பிரச்சனைகள் எங்களுக்கு போகணும், எப்படி அதாவது வருமானங்கள் பெருக்கணும் அப்படின்னு எல்லா விஷயங்களும் பணம் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் இன்றைக்கி இந்த பிரபஞ்ச சக்தியிலையும் நமக்கு வந்து இந்த இறை சக்திக்கிட்டையும் நீங்கள் கேட்டு பாருங்கள். நிச்சயமாக நமக்கு வந்து கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா எப்பயுமே இது மாதிரி வந்து தண்ணீர் வந்து நம்ம கையில் வச்சுக்கிட்டு நம்ம வந்து எந்த ஒரு விஷயத்தை கேட்டாலுமே இது வந்து வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன் கூட சொல்லலாம். தண்ணியில் இருக்கக்கூடிய அந்த மாலிக்யூல்ஸ், அதாவது அணுக்கூறுகள் வந்து அதை உள் வாங்கிட்டு நமக்கு வந்து நல்லபடியாக நம்ம மனசில் என்ன நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை நமக்கு உடனுக்குடனே அது வந்து தண்ணீரானது உள்வாங்கி நமக்கு அதை அப்படியே ரெஃப்ளெக்ட் பண்ணுங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால தான் இதுதான் one of the best manifestation technique. நிறைய மேனிஃபெஸ்டேஷன் நம்ம பார்த்துருப்போம். நம்ம அதெல்லாம் ஒரு பேப்பர் எடுத்து பேனா எடுத்து எழுதுகிற மாதிரி இருக்கும். ஆனால் தண்ணி மட்டும் கையில் வச்சுட்டு நம்ம எந்த ஒரு விஷயம் நீங்கள் எதை வேண்டினாலுமே அதை ஆனால் ஆத்மார்த்தமாக முழு மனசோட நம்ம கேட்குறப்ப அந்த விஷயங்களானது கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக நடக்க ஆரம்பிக்கும். அதுவும் இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய புதன்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த பௌர்ணமி நாளில் நம்ம இது மாதிரியான மகாலட்சுமி பொருட்கள், மகாலட்சுமியோட ஒரு அம்சங்கள் எல்லாம் போட்டு நம்ம இந்த இறை சக்திக்கிட்டையும் பிரபஞ்ச சக்திக்கிட்டையும் கேட்குறப்ப கண்டிப்பாக நமக்கு வந்து நம்ம என்ன கேட்டு நமக்கு என்ன விஷயங்கள் வேணுமோ அந்த விஷயங்கள் நிச்சயமாக நடக்குங்க. அதனால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பணப்பிரச்சனைகள் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆத்மார்த்தமாக இந்த ஒரு விஷயத்தை பண்ணுங்கள். இந்த ஒரு தண்ணீரானது இன்றைக்கி ராத்திரி ஃபுல்லாக உங்களுடைய ஓப்பன் பால்கனி இல்லாட்டி மொட்டை மாடியில் அது அப்படியே இருக்கட்டும். எதுவுமே பண்ண வேணாம். சப்போஸ் எலியோ ஏதாச்சும் பூனையோ தட்டி விடுற மாதிரி இருந்தால் அதை தட்டி விடாத மாதிரி பத்திரமா வைக்கிறது நம்மளுடைய கடமை. அது மாதிரி நீங்கள் எடுத்து வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் ஏந்திரிச்ச உடனே ஃபஸ்ட்டு வெளியே போய் மாடியில் போயிட்டு இந்த தண்ணியை எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த உள்ளே போட்டிருக்க 1 ரூபாய் நாணயம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நாணயத்தை நீங்கள் நம்ம எந்த செலவுகளுக்கும் பண்ணாமல் உங்களுடைய ஒரு பேப்பரில் மடக்கி வச்சுட்டு ஒன்றும் பீரோவில் வச்சுருங்க, கேஷ் பாக்ஸில், இல்லாட்டி உங்களுடைய பர்ஸில், ஹேண்ட்பேக்கில் அதை மாதிரி வச்சு பாருங்கள். நீங்கள் இதை வச்சுட்டு நீங்கள் மட்டும் நீங்களே சும்மா கூட செக் கூட பண்ணி பார்க்கலாம். ஏன்னா பணமானது ஏதாவது ஒரு வகையில் குடும்பத்தில் நமக்கு தாராளமாக வந்துக்கிட்டே இருக்கும். இந்த தண்ணியை என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தண்ணியில் இருக்கக்கூடிய பொருட்கள் வந்து கால்படாத இடத்துல போட்டு, அந்த வெறும் தண்ணி இருக்கும் பார்த்தீங்களா, பச்சை கற்பூரம், இதோட எசன்ஸ், அந்த உள்ளே இருக்க அந்த வாசனை பொருட்கள் எல்லாமே தண்ணியில் இறங்கியிருக்கும். இது தீர்த்தம் மாதிரி இருக்கும். ஏன்னா நமக்கு அந்த பிரபஞ்ச பௌர்ணமியோட அந்த ஃபுல் அந்த ரேடியேஷன்ஸ், அந்த கதிர்வீச்சுக்கள் எல்லாமே, அந்த சக்திகள் எல்லாமே இதில் நமக்கு இறங்கியிருக்கும். அப்படிப்பட்ட அந்த தீர்த்தத்தை நீங்கள் ஃபஸ்ட்டு வெளியில இருந்து, அதாவது நம்ம வீட்டுக்குள்ளே இருக்க எல்லா இடத்துலையுமே மூளை முடுக்கு, உங்களுக்கு வீட்டுக்குள்ளே எங்கெல்லாம் தீர்த்தம் தெளிக்க முடியுமோ எல்லா இடமும் தெளிச்சுட்டு கையோட நீங்கள் உங்கள் வீட்டுக்கு வெளியில் எல்லா இடமும் வாசலில் அது மாதிரி எந்தெந்த இடங்கள் இருக்கோ அந்த எல்லா இடமும் தெளிச்சுட்டு உங்கள் தலையில் கூட தெளிச்சுக்கலாம். முடிச்சதுக்கப்புறம் பாக்கி தண்ணி இனி பாக்கி இருக்குமா அப்படிங்கிற பட்சத்தில் அந்த தண்ணியை எடுத்துகிட்டு நீங்கள் உங்களை செடியில் ஏதாச்சும் விட்டலாம், இவ்வளோதான். ஆனால் நம்ம வந்து கால் வந்து படக்கூடிய இடத்துல பண்ணக்கூடாது. செடினா கால் படாத இடத்துல நீங்கள் விட்டணும், இவ்வளோதாங்க. பார்ப்பதற்கு ரொம்ப எளிமையான ஒரே ஒரு விஷயம்தான். ஆனால் கண்டிப்பாக நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை நம்ம பண்ண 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 வாழ்க்கையில் நிச்சயமாக எப்படிப்பட்ட பணப்பிரச்சனைகள் இந்த பௌர்ணமிக்கு பண்ணுறீங்க, அடுத்த பௌர்ணமிக்குள்ளே கண்டிப்பாக அந்த பணப்பிரச்சனைகள் ஏதாவது ஒன்று தீரணும் அப்படின்னு நினச்ச வேண்டிட்டு செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக தீரும். இப்போ இந்த பதிவு பண்ணுறப்ப எங்களுக்கு பீரியட்ஸாக இருக்குமா, அப்போ நாங்கள் என்ன பண்ண முடியும், பண்ண முடியாமல் போயிருமேனா ஒன்றும் பிரச்சனையே இல்லை. இந்த ஒரு பரிகாரத்தை தாராளமாக நம்முடைய செவ்வாய் வெள்ளிக்கிழமையில் நம்முடைய வீடுகளில் செய்து வர செய்து வர நிச்சயமாக நமக்கு நல்ல பலன் கொடுக்கும். ஆனால் என்ன, நம்ம மொட்டை மாடியில் அது மாதிரி நம்ம வைக்க மாட்டோம். செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை பண்ணிவிட்டு நம்முடைய வீட்டோட பூஜை அறை இருக்குது பார்த்தீங்களா, அங்கேயே இந்த தண்ணி வச்சுட்டு அடுத்த நாள் இதே மாதிரி கால்படாத இடத்துல நம்ம விட்டுட்டா போதும். இதை வந்து தொடர்ந்து செய்ய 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 குடும்பத்துக்கு நல்லபடியான தன ஆகர்ஷணமாக இருக்கட்டும், அந்த பண வரவுக்கான அந்த சக்திகள், பண வரவுக்கான தடைகள் எல்லாமே நீங்குங்க. அதனால் நிச்சயம் நம்பிக்கையோடு பண்ணுங்க.
இந்த பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.